பொதுவாக திரைப்படங்கள் பல்வேறு வகைகளிலும் பல கோணங்களிலும் உருவாகின்றன. அதில் நம்முடைய தமிழ் திரைப்படங்களில் சில பேய் படங்கள் கூட குழந்தைகளையும் குடும்பங்களையும் கவரும் விதமாக நகைச்சுவை துணுக்குகளோடு உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் தமிழில் வெளியான சில குறிப்பிடத்தக்க நகைச்சுவை பேய் படங்கள் பற்றி பார்க்கலாம். காஞ்சனா ரெண்டாயிரத்தி பதினோராம் வருடம் வெளியான ஒரு தமிழ் திகில் நகைச்சுவை படம். இந்த படம் ராகவா லாரன்ஸ் இயக்கியதோடு முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். இவரோடு சரத்குமார், லட்சுமி ராய், கோவை சரளா, தேவதர்ஷினி மற்றும் பலரும் நடித்துள்ளார்கள். திகிலும் நகைச்சுவையும் கலந்த இந்த படம் பேய் படங்களுக்கு புதிய பார்வையை வழங்கியது. அடுத்ததாக தேவி. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் வெளியான இந்த படம் ஒரு மும்மொழி திரைப்படம். இது இசை, திகில் மற்றும் நகைச்சுவை கூறுகளை இணைத்து தரும் ஒரு கலவையான படமாக அமைந்தது. இந்த படத்தை ஏ எல் விஜய் எழுதி இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் தமன்னா சிறப்பாக நடித்துள்ளார். அவரோடு பிரபுதேவா, சோனு சூட் மற்றும் ஆர் ஜே பாலாஜி ஆகியோரும் துணை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள். அடுத்ததாக யாமிருக்க பயமேன். ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் வெளியான ஒரு திகில் நகைச்சுவை படம். இந்த படத்தை டி கே இயக்கியுள்ளார். முக்கிய கதாபாத்திரங்களில் கிருஷ்ணா, ரூபா மஞ்சரி, ஓவியா மற்றும் கருணாகரன் நடித்துள்ளார்கள். பயமூட்டும் சூழ்நிலைகள் மற்றும் நகைச்சுவை தருணங்கள் கலந்த இந்த படம் திரையில் புதுமையான அனுபவமாக நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக மரகத நாணயம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் வெளியான அறிமுக இயக்குனர் ஏ ஆர் கே சரவணன் இயக்கத்தில் உருவான ஒரு அதிரடி த்ரில்லர் படம். இந்த படத்தில் ஆதி, நிக்கி கல்ராணி, ஆனந்த்ராஜ், முனிஷ்காந்த் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள். நகைச்சுவையையும் இணைத்து புதுமையாக இந்த படம் உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக டார்லிங். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் வெளியான ஒரு திகில் நகைச்சுவை படம். இந்த படம் அறிமுக இயக்குநரான சாம் ஆண்டன் இயக்கிய முதல் படம். முக்கிய வேடங்களில் ஜி we Prakash, Nikki Galrani நடித்துள்ளார்கள். இவர்களோடு கருணாஸ் மற்றும் பாலா சரவணன் துணை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள். நகைச்சுவை மற்றும் திகில் கலந்த நடைக்கு இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.